இப்ப வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னும் அடுத்த கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப எத்தனையோ மந்திரவாதிகள்லாம் நீங்க பார்த்திருக்கீங்க, சந்திச்சிருப்பீங்க, புரியுதுங்களா? இந்த ஓலைச்சுவடிய எனக்கு நீங்க கொடுக்கறதுக்கு காரணம் என்ன?
என்ன காரணம்னா, இப்ப வந்து சில பேர் பார்த்ததையுமே அவங்க மேல ஒரு ஈடுபாடு வரும்.
ம். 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 ம்.
இவங்க கொஞ்சம் நல்லவங்க, இவங்க அது பார்த்தாவே சில பேர்த்துக்கு புரியுங்க.
ம்.
அது வந்து இயற்கையாவே கடவுள் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்கிற கிஃப்ட்.
ம். ம்.
அதை நம்ம யூஸ் பண்ண தெரியுது இல்லை யாருக்கும்.
ம். கண்டிப்பாக. ம்.
அந்த வகையில பாக்குற போது இப்ப நண்ப நண்பரும் உங்களை அறிமுகப்படுத்துறாரு. அப்போ வந்து நீங்க உங்க பே- பேசிட்டு ஒரு தடவை பேசிட்டு ரெண்டாவது வந்தபோது உங்களை பார்த்தீங்கன்னு சரி நம்ம கே அவர்கிட்டயே கேட்டேன், எனக்கு வந்து என்னன்னா நன்மை செய்யணும்.
கண்டிப்பா. ம். ம். ம்.
இப்ப நான் இந்த ஓலையேடு கொடுக்குறேன்னா இதுல நீங்க இதை வச்சு நீங்க செய்யக்கூடிய நன்மையும் தீமையிலும் எனக்கும் பங்குண்டு.
ம். கண்டிப்பாக பங்குண்டு. கண்டிப்பாக பங்குண்டு.
சரிங்களா?
ஆ.
அப்ப நீங்க தீமை செஞ்சீங்கன்னா அதனுடைய விளைவும் நானும் ஏத்தாகணும்.
விளைவு உங்களுக்கும் உண்டு. ஆ.
ஒரு அதுக்குதான் என்னன்னா குருக்கல்வின்னு சொன்னாங்க. அதாவது ஆஹ் குருகுல கல்வின்னு வச்சாங்க.
ஆ. ம்.
ஏன்னா குரு அவங்கள வந்து டெஸ்ட் பண்ணி கொஞ்ச நாள் வச்சிருந்து அப்புறம் தான் அந்த கல்வியை கத்துக் கொடுத்தாங்க.
ம்.
ஒரு மாந்திரிகமோ ஜோதிடம் வைத்தியம் ஆகட்டும்.
ம். ம். ம்.
எதுக்காக அப்படின்னா அவங்கள புடம் போட்டு அதாவது பக்குவப்படுத்தி ஒன்ன கொடுத்தாங்க.
ம். ம். பக்குவப்படுத்தி. ஆமா.
அன்னைக்கெல்லாம் எங்க தாத்தா கத்தி சண்டை போடுவாருங்க.
ம்.
அந்த சுருள் கத்தி எடுத்து சுத்தினார்னா கிட்ட யாரும் நட முடியாது.
ம். ம்.
அதே மாதிரி தடி வரிசை அந்த இது அதெல்லாம் நாங்க கத்துக்க விட்டோம். சின்ன வயசுல பண்ணா நம்ம விளையாட்டுத்தனமா ஓடிட்டோம்.
ம். ம்.
அது எதுக்குன்னா ஒரு குரு ஒருத்தனை கத்து கொடுக்குறாருன்னா அவன் செய்யக்கூடிய நன்மையும் தீமையும் குருவுக்கு உண்டு.
ம். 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 ம்ஹும். உண்டு. கண்டிப்பாக உண்டு.
அப்போ நாம வந்து கொடுக்கறது நல்ல அளவு கொடுத்தோம்னா நம்மளுக்கு புண்ணியம் வராட்டியும் பரவாயில்ல, சரிங்களா?
ம். ம். ஆ. ஆ.
பாவத்தை சேர்த்துக்கூடாது. இப்ப நாம இது உங்களுக்கு நான் கொடுக்குறோம் அப்படின்னா இதனால எனக்கு புண்ணியம் வராட்டியும் பரவாயில்ல, பாவத்தை சேர்த்துக்கூடாது.
பாவத்தை சேர்க்கக்கூடாது. ஆ. ஆ. ஆ.
அப்போ நல்லவங்க கைக்கு போய் சேரணும்.
ஆ.
இந்த ஏடு எங்கிருந்து எத்தனையோ தலைமுறைகளுக்கு முன்னாடி எழுதுனது எப்படி உங்ககிட்ட வந்து சேரணும்னா இங்க போய் இது சேரணும்னு எப்ப விதி வருதோ அது அங்க போய் சேரும்.
எழுதுனது. ம்.
இதுல நாடி இருக்குதுங்க.
அது வந்து சார். ம்.
நாடி வந்து ஜீவ நாடின்னு சொல்றது ஓடிட்டே இருக்குங்க.
ம்.
இப்ப எடுத்து பாத்தீங்கன்னா அது இது இது மாதிரி வருங்க.
ம். ம்.
அது அது பாத்தீங்கன்னா தெரியாது.
ம்.
எடுத்து படிச்சு பாத்தீங்கன்னா அந்த எழுத்துக்கள் வந்து ஓடிட்டே இருக்கும்.
ம்.
அது ஜீவநாடின்னு சொல்லுவாங்க.
ம்.
அது எடுத்து இப்படி பாத்தீங்கன்னா இந்த எழுத்துக்கள் மறைஞ்சு மறைஞ்சு மாறி அவர் பார்த்து சொல்லுவாங்க, பேசிட்டு இருப்பாங்க, உங்களுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கு இந்த மாதிரி இருக்குன்னு எல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க.
ம். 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 ம்.
அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஓலை ஏடுகளும் இருக்குதுங்க.
ம்.
அப்ப அதெல்லாம் யாருக்கிட்ட போய் சேரணும், அவங்க அந்த அளவுக்கு புண்ணியம் பண்ணியிருக்கணும், அந்த அளவுக்கு விதி இருந்தா மட்டும்தான் அந்த ஏடுகள் அங்க போய் சேரும்.
ம். ம்.
இது எனக்கு எங்க தாத்தா இவங்க எத்தனை தலைமுறைக்கு முன்னால இதெல்லாம் சேர்த்து வச்சிருப்பாங்க சரிங்களா?
ம். ம். இது சேர்த்து வச்சிருந்திருப்பாங்க. கண்டிப்பாக. ம்.
இந்த எத்தனை தலைமுறைக்கு முன்னால எழுதணும்னு நம்மளுக்கு தெரியாதுங்க, தெரியாது.
நம்மளுக்கு தெரியாது. அ, ஆ.
ஆனா யாரு கைக்கு போய் சேரணும், எத்தனை வருஷம் நான் வந்து ஒரு பேங்க்ல வச்ச பணம் மாதிரி கொஞ்ச நாள் காத்திருந்து உங்ககிட்ட கொடுக்குறோம் அப்படின்னா நீங்க அதை பயன்படுத்துறீங்க.
ம். ம். ம்.
அப்போ அது உங்களுக்கு பின்னால யாருக்கிட்ட போய் சேரணும்னு இருக்கோ அங்கதான் போய் சேரும்.
ம். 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 போய் சேரும். ஓ.
எல்லாத்துக்கிட்டையும் போய் சேராது. அதே வந்து அவங்க காசு கொடுத்து கேட்டவங்களும் உண்டுங்க.
சரி, சரி. ம்.
ஓலை ஏடு கொடுக்க மாட்டாங்க
கொடுத்ததில்ல. காசு காசு கொடுத்து உங்ககிட்ட கேட்டிருக்காங்களா அப்படியே?
கேட்டிருக்காங்க. ஆஹ் மூணு ஏடு உள்ள இருக்குங்க, ஆனா அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
ஆ, கேட் ஆ. ஆ, கொடுத்ததில்ல.
நம்மளுக்கு வந்து யாருக்கு இது சேரணும் அப்படின்னு பார்த்தா அது அவங்களுக்கு தான் அது.
ம். ம்.
கொடுக்குறது.
சரி சரி.
இது அதுக்கு முன்னாடி நம்ம நண்பர் ஒருத்தருக்கு கொடுத்துங்க, அவரு நல்லா பண்ணாரு. அப்புறம் அதுக்கு பின்னாடி இப்ப உங்களுக்கு வந்து ஒரு ஏடு கொடுத்துருக்கேன்னு வச்சுக்கோங்க.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அகத்தியர் முன்னாடி இந்த வந்து ஏடை நான் வந்து வாங்கி கொள்வதில் ரொம்ப ரொம்ப பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, நீங்க வராதுக்கு முன்னாடியே, நீங்க ரெண்டு நாளைக்கு வராதுக்கு முன்னாடியே எங்க உங்க நண்பர் வந்து அறிமுகப்படுத்தினார்ல, அவர் வராதுக்கு முன்னாடியே ரெண்டு நாளைக்கு முன்னாடியே எனக்கு ஏதோ ஒரு சக்தி வந்து கிடைக்குது அப்படிங்கிற ஒரு இது வந்து எனக்கு வந்து தோன்றிக்கிட்டே இருந்துச்சு.
உள்ளுணர்வு
உள்ளுணர்வு புரியுதுங்களா? அந்த ஏதோ ஒரு சக்தி நம்மளை தேடி வருது, ஆனா அதை வந்து நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படிங்கறத வந்து எனக்குள்ளேயே நான் வந்து கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருக்கிறேன். எந்த சக்தியா இருக்கும், அந்த சக்தியா இருக்குமா, இந்த சக்தியா இருக்குமா, ஆனா ஏதோ ஒரு சக்தி வந்து நம்ம கிட்ட வருதே அப்படின்னு நான் வந்து கேள்விகள் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். அதுக்கப்புறம் நீங்க வந்துட்டு போனது வந்து உங்களுக்கு வந்து சித்த வைத்தியம் மட்டும்தான் எனக்கு தெரியும் அப்படிங்கறதா எனக்கு தெரியும். சித்த வைத்தியம் நீங்க பாப்பீங்க அப்படிங்கறதா எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்ககிட்ட இந்த மாந்திரிக ஓலைச்சுவடி இருக்கு, இந்த மாந்திரிக உங்க தாத்தா எழுதின மாந்திரிக நோட்டு இருக்கு, ஓலைச்சுவடிகள் இருக்கு அப்படிங்கிறது எனக்கு கண்டிப்பா தெரியவே செய்யாது. அதுக்கப்புறம் நீங்களா போன் போட்டு ஒரு நாள் வந்து இந்த மாதிரி மாந்திரிக ஓலைச்சுவடி எல்லாம் இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லவும் தான் சரிங்க அதை கொண்டு வாங்க பார்ப்போம், அதோட ஆராய்ச்சி பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தா நான் எனக்கு உணர்த்தின அந்த சக்தியும் நீங்க கொண்டு வந்து மூலாதாரணமான அந்த சக்தி ஒரு தேவி சொன்னீங்க பாத்தீங்களா, அந்த தேவி காட்சி கொடுத்ததும் எனக்கு வந்து அப்படியே பொருத்தமா இருந்தது. சொல்றது புரிஞ்சுங்களா?
புரிஞ்சது புரிஞ்சது.
ஏன்னா நீங்க ஒரு தேவி சொன்னீங்க, இந்த தேவியோட உபாசனை மூலயமா தான் நம்ம வந்து இதெல்லாமே
அது மாந்திரிக தாயின்னு சொல்லுவாங்க, ஜக்காதேவின்னு சொல்லிட்டுங்க.
தாயின்னு சொல்லுவாங்க இல்லையா,
அதுக்குன்னு ஒரு மூல மந்திரம், அதை வச்சு தாயை முதல் புடிச்சிட்டு அப்புறம் நீங்க எந்த இது பண்ணனாலும்
அப்படின்னு உங்க தாத்தா சொல்லியிருப்பாங்க. அதே தேவி தான், அதே சக்கா தேவி தான் எனக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா காளி தேவி நான் வந்து உபா காளி தேவிக்கு வந்து நான் வந்து பூஜைகள் பண்ணும்போது என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு மஞ்சள் சேலை கட்டி, புரியுதுங்களா, இந்த கொண்டை தலை என்ன மாதிரி அந்த காலத்துல வந்து கொண்டைகள் வந்து சரிஞ்ச கொண்டைகள் வச்சிருப்பாங்க பாத்தீங்களா, சைடு கொண்டைகள் வச்சிருப்பாங்க பார்த்தா, சைடு கொண்டைகள் வச்சு கொங்குனி சேலை கட்டி, ஏன்னா கையில ஒரு பிரம்பு மாதிரி வச்சு, புரியுதுங்களா, நான் என்ன வணங்காம நீ இருப்பியா அப்படிங்கிற ஒரு இதுல வந்து அவங்க வந்து காட்சி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நானும் இந்த இடத்துல இருக்கிறேன், என்னையும் நீ வணங்கு அப்படின்னு சொல்லி காட்சி கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க பேர் எனக்கு தெரியல, யாரு வர்றதுக்கு முன்னாடியே இது எனக்கு வந்து இது பண்ணிட்டாங்க, புரியுதுங்களா?
முன்னாடியே
அதுக்கப்புறம் ரெண்டு நாள் கழிச்சா நீங்களே வந்தீங்க, புரியுதுங்களா? அப்ப அந்த நானும் வந்துகிட்டு எந்த அம்மா நீங்க வந்திருக்கீங்க யாருன்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் நீங்களும் என் தாயே, ஆனா நீங்களும் எப்பயும் என் கூடயே இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து பூஜைகள் பண்ணிக்கிட்டு நம்ம இருக்கிறோம்.
ம். ம், ம்.
அந்த பூஜை பண்ணி முடிச்ச உடனே ரெண்டு நாள் கழிச்சு நீங்க வந்தீங்க.
ம்.
வந்தோடனே அதுக்கடுத்து ஒரு நாள் கழிச்சு தான் இந்த மாதிரி எங்க கிட்ட இருக்கு அப்படின்னீங்க. அந்த தேவி பேர் என்ன பேரு அப்படின்னு சொல்லும் போதுதான் நீங்க சொன்னது எங்க தாத்தா உபயோகப்படுத்தினது வந்து சக்காதேவி அப்படின்னீங்க.
ம். ம், ம்.
அந்த சக்காதேவி அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா எனக்கு மனசுக்குள்ள அப்படியே ஒரு சிலிப்பு ஆயிடுச்சு.
ம், ம், ம்.
ஓ, வந்திருக்கிறது வந்து சக்காதேவி தான், புரியுதுங்களா?
ம், ம்,
அப்ப சக்காதேவி தான் நம்ம கிட்ட வர்றோம்னு நினைச்சிருக்கிறாங்க.
ம்.
சரி, அவங்களே வந்துட்டாங்க, இன்னும் எந்த ஒரு பயமும் இல்லை ஏன்னா அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து அன்னைக்கே நமக்கு வந்து தெரிஞ்சு.
ம். இல்ல. ம்.
அப்படி இல்லை அப்படின்னா அவ்வளவு சீக்கிரம் வந்து நான் இப்போ வரைக்கும் ஆச்சு, புரியுதுங்களா, எதையுமே ஆராயாம எதையுமே இது பண்ணாம நான் எந்த இதுவுமே செயல்பட்டது கிடையாது, புரியுதுங்களா?
ம். ம். ம்.
இப்படி இவங்களோட தெய்வத்தோட அனுகிரகங்கள் அனுகிரகங்கள் இருக்க போய் தான் நீங்க அங்க இருந்து இங்க கொண்டு வந்திருக்கீங்க.
ம். ஆமா.
என்ன அவங்களோட க- துணையால தான் நீங்க என் கையில கொடுக்குறீங்க அப்படிங்கிறத ரொம்ப வந்து தெளிவாவே நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன்.
ம். ம்.
சரிங்களா?
பரவாயில்ல. ம்.
ம். இப்ப வந்து நம்ம கூட இந்த சிவமயம் ஜோதிடம் மற்றும் அகோர மகாகாளி யந்திர சாஸ்திர பயிற்சி மையத்தோட சேர்ந்து நீங்க வந்து பயணிக்க போறீங்க.
ம்.
இது வந்து இன்னைக்கு நாளைக்கு இல்ல, என்றுமே நம்மளுடைய நட்பு வந்து இருந்துகிட்டே தான் இருக்கும்.
இருக்கட்டும். ம்.
சரிங்களா?
ம்.
நீங்க வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா நீங்க சொன்ன மாதிரிதான் நோய்க்கும் பா- பாரு பேய்க்கும் பாருன்னு இருப்பாங்க.
ம், ம். ஆமா.
அந்த காலத்துல சொல்லியிருப்பாங்க இல்லையா, நோய்க்கும் மருந்து கொடு பேய்க்கும் மருந்து கொடு அப்படின்னு நம்ம வந்து நோய்க்கும் பாரு பேய்க்கும் பாரும்பாங்க.
நோய்க்கு மருந்து ஆமா.
இப்ப வந்து பேய் பிசாசுகள் அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா நான் கண்டிப்பா வந்து பார்க்க முடியும். பேய் பிசாசுகள் பில்லி சூனியம் ஏவல் வைசியம் இந்த அஷ்ட கர்மங்கள்ல அத்தனையுமே பண்ணலாம்.
பண்ணலாம் ம்.
புரியுதுங்களா? இந்த சித்த வைத்தியம் அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா நீங்க இந்த சிவமயம் ஜோ ஜோதிடத்தோட சேர்ந்து பயணிச்சு மக்களுக்கு வந்து நல்லது வந்து நீங்க வந்து பண்ணணும்.
ம். ம். கண்டிப்பா பண்ணலாம்.
கண்டிப்பா பண்ணணும். ஆனா
ம்.
மத்தவங்களை விட அதாவது சித்தர்கள் வந்து நான் ஒண்ணு நல்லா ஒண்ணு யோசிச்சுக்கோங்க.
ம். ம்.
ஒரு காலத்துல வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா அதிக காசு எடுத்து வாங்கினவங்களும் இருக்கிறேன்.
ம்.
அதே மாதிரி சும்மா செஞ்சு கொடுத்தும் நான் இருக்கிறேன். அதே மாதிரி காசு கம்மியாவே வாங்கிட்டு நான் செஞ்சுக்கும் கொடுத்துருக்குறேன். நிறைய பேர்த்துக்கு செஞ்சு கொடுத்துருக்குறேன். அந்த மாதிரி காசு கம்மியா கொடுத்த ஒவ்வொருத்தங்களாம் பாத்தீங்கன்னா ஆஹ் என்னுடைய பட்ஜெட் நான் சொன்னோம்னா அவங்களுடைய பட்ஜெட் சொல்லும்போது அவங்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சு நான் என்ன பண்ணுவேன், இல்லப்பா இந்த பூஜைக்கு மட்டும் இந்த காசு கொடுத்துருங்க, இந்த பூஜைக்கு மட்டும் காசு கொடுங்க, அது மட்டும் நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறேன். அப்படி சொல்லும் போது பாத்தீங்கன்னா அத்தனை பேத்துக்குமே வந்து சக்சஸ் ஆயிருக்கு. நான் காசு யார்கிட்ட அதிகமா வாங்கினோ அவங்களுக்கு வந்து பலிச்சது இல்லை. நான் ஓப்பனா தான் சொல்றேன், இந்த வீடியோ லைவா நம்ம ஓடிக்கிட்டு தான் இருக்குது.
ம். ம். ம்.
இதுல மூலயமா நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஆனா தனக்கு என்ன தேவை, அதை மட்டும் நம்ம வந்து ஒரு காணிக்கையா பெற்றுக்கிட்டு நம்ம வந்து சேவையை செஞ்சோம்னா அகஸ்தியரும் அருளும் அம்மா அகோர மகாகாளி தேவி அருளும் நமக்கு வந்து கிடைக்கும்.
ம்.
புரியுதுங்களா?
கண்டிப்பா.
அதாவது நமக்கு என்ன தேவை, நம்ம இந்த ஒண்ணும் இல்லை, இந்த பூஜைக்கு என்ன தேவை, நம்ம இன்னைக்கு பூஜை பண்ணியிருக்கிறோம், இந்த பூஜைக்கு உண்டான செலவுகள் எவ்வளவு, ஏன்னா அது போக நமக்கு இன்றைய வருமானம் எவ்வளவு, ஒரு இரநூறு ரூபாய் இல்லாட்டி முந்நூறு ரூபாய், அவ்வளவுதான்.
செலவு. ஆ.
புரியுதுங்களா?
இப்போ இது வந்துங்க, நான் இப்ப என்னன்னா, நான் இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து என்னன்னா எல்லாத்துக்கும் ஃப்ரீயா தான் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆஹ் இது வந்து நார்மலாவே நம்ம வந்து வச்சுக்கிட்டா போதும். ம் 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 ம்
இப்போ வந்து பஸ் செந்தூர்கள்ல வந்து நல்ல மருந்துங்க, அதெல்லாம் வந்து சும்மா இந்த திண்ணீர் மாதிரி தான் கொஞ்சமா எடுத்து கொடுத்தா போதுங்க, நல்லா வேலை செய்யும்.
ம் ம் ம்
அந்த மருந்துகள் எல்லாமே ஃப்ரீயா. நாங்க என்னொன்னு கேம்ப் போடுவோம் மாசத்துக்கு ஒரு தடவை.
ம் ம்
இந்த மாதிரி போய் கிராமங்கள்ல வைத்தியம் பண்ணிட்டு இருந்திருக்கோம்.
ம் ம்
அப்பெல்லாம் கூட இருந்ததை விட இப்போ இன்னும் மருந்துகளை வந்து நம்ம டெவலப் பண்ணி இன்னும் நான் வந்து பொருளாதார ரீதியா நான் சில பேர்த்துக்கு மருந்தும் கொடுத்து காசும் கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறேன்.
ம் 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 ஆ அதான் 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 அதான்
பாவமா இருக்கும். அவங்க என்னன்னா எல்லா பக்கம் சுத்தி எல்லா பக்கம் செலவு பண்ணி அதை நிறைய பேர் ஏமாந்துங்க.
செலவு பண்ணி கஷ்டப்பட்டு ம் ஏமாந்து
நான் அதை பண்ண ஒண்ணும் இல்லைங்க, ஒரு குழந்தைக்கு வந்து இது உம் எனக்கு போலியோ போலியோ வந்த பின்னால இதை டெவலப் பண்றதுங்கிறது சாதாரண வேலை இல்லை.
ம் ம்
யாரோ ஒருத்தர் வைத்தியர் வந்து வைத்தியன்னு சொல்லிட்டு வந்து ஏழாயிரம் ரூபா ஆகும் அந்த காலத்திலேயே, ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஆகுன்னு சொல்லி உடனே பண்ணி கொடுத்துட்டு போயிட்டு அந்த ஆள் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டு அப்படின்னு செலவை அதை போய் பார்த்தா ஒரு சும்மா அஞ்சாறு வேர்களை போட்டு எல்லாம் அரைச்சி ஏதோ பண்ணி கையில் கொடுத்துட்டு போயிட்டாங்க.
ம் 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 ம்
இந்த மாதிரி போலிகள் நம்பி போயிடுறாங்க.
ம்
ஆனா கடைசியா கட் நம்ம கிட்ட வர்றபோது எல்லாம் இழந்து ஒண்ணும் இல்லாம வருவாங்க.
ஒண்ணுமே இழந்து அதே மாதிரி தான்.
அவங்களுக்கு என்ன மருந்து கொடுத்து இந்த பஸ்ஸு காசும் கொடுத்து நான் பண்ணியிருக்கேன்.
ஆஹ் இதே மாதிரிதான் பல கேசுகள் வந்து மாந்திரிக ரீதியாகவும் பல கேசுகள் வந்து இப்படித்தான் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் கொடுத்து ஏமாந்துருவாங்க. நம்ம கிட்ட வந்து ஐயா இப்படி எல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படி எல்லாம் பண்ணியிருக்கோங்கும் போது அவங்களுடைய அந்த இழந்ததை நினைச்சு நமக்கு வந்து என்னதுன்னா அனுதாபங்கள் வந்து அனுதாபத்தோட நம்மளும் வந்து எத்தனையோ பேத்துக்கு வந்து நம்ம வந்து செஞ்சு கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். புரியுதுங்களா? அனுதாபத்தோட செஞ்சு கொடுத்துட்டு தான் இருக்கோம். எங்களுடைய கொள்கை, என்னுடைய கொள்கை வந்து இதுதான். புரியுதுங்களா? வந்தவங்களுக்கு வந்து ஏன்னா மிக கம்மியான விலையில உங்களுக்கு தேவையான எதுவோ அது மட்டும் இது பண்ணிட்டு மிக கம்மியான விலையில அந்த நோயை வந்து அவங்ககிட்ட இருந்து கிளியர் பண்ணணும். புரியுதுங்களா?
கண்டிப்பா பண்ணலாம்.
சரிங்களா?
என்னண்ணா?
ஏன்னா அந்த இது கிளியர் பண்ணாலே மக்கள் சந்தோஷமாக இருந்தாலே நம்ம சந்தோஷமா இருக்கும்.
ஓ, தாராளமா.
புரியுதுங்களா? இந்த கலைகள் வந்து மாந்திரிகமா இருக்கட்டும், ஜோதிடமா இருக்கட்டும், சித்த வைத்தியமா இருக்கட்டும், இந்த கலைகள் வந்து சித்தர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போன பாடம் வந்து என்னன்னு ஒரு நிமிஷம் நம்ம வந்து யோசிக்கணும். என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து ஒரு சேவையை மையப்படுத்தி தான் இந்த கலைகளை உருவானது. புரியுதுங்களா?
அவங்க எல்லாம் வந்து எந்த காசு பணம் எதிர்பார்க்கல.
ம் ம் காசு பணம் எதையுமே எதிர்பார்க்கல அவங்க.
ஆனா நல்ல ஆளை தொலாவி அவங்ககிட்ட இந்த கலை இப்ப எல்லா புக்லையும் எழுதிருப்பாங்க.
ஆ ம் ம் ம்
கடைசியில் வந்து இது ஆகாத கைக்கு கிடைச்சிடக்கூடாது.
ம்.
எழுதுவாங்க.
ம்.
வைத்தியத்துக்குள்ளே நிறைய இருக்கு. அகஸ்தியர் கர்மகாண்டம் இருக்குன்னா எல்லாம் எழுதியிருப்பாங்க.
ம். ம்.
கடைசியில வந்து என்ன வரும்னா, ஒரு நோயாளிக்கு மருந்து கொடுக்குற போது அவங்களுடைய கர்மாவை கொஞ்சம் பார்க்கணும் பாரு.
ம். ம்.
அவங்க நல்ல கர்மா பண்ணிக்க, சில வியாதிகள் தீர்க்க முடியாத உள்ள கர்ம வியாதின்னு சொல்லுவாங்க.
ம்.
அதுல அவங்களுக்கு அந்த அதெல்லாம் செய்ய சொல்லி அன்னதானம் போடுறது, ஏதாவது அவங்க நாலு நல்லது பண்ண சொல்லிட்டு ஒரு மருந்து கொடுப்பாங்க.
ம். நல்லது. ம்.
அந்த மாதிரி இருக்கிறவங்க அந்த மாதிரி சொல்லிடுறது.
ம்.
இப்போ குழந்தை பாக்கியம்னா அந்த மாதிரி எதுல வருங்க.
ம்.
அதே மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து ஆஹ் கண்ணு வியாதிகளை வந்துருதுன்னா அதுக்கு அவங்களுக்கு சில ம், இது செஞ்சுங்க, சாமி கோயிலுக்கு ஏதாவது பரிகாரம் பண்ணிக்கங்க, பண்ணிட்டு அப்புறம் மருந்து எடுத்துக்கோங்க, நல்லா இருக்கும்.
ம். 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 ஜோதிட ரீதியாக ம். அதான் ஜோதிட ரீதியாக பரிகாரங்கள் சொல்கிறது. ஆ. ஆ பண்ணிக்கங்க. ம். ம்.
அதுக்கு முன்னாடி என்ன மருந்து கொடுத்தாலும் அவ்வளவு சீக்கிரம் வேலை செய்ய மாட்டாங்க. ஏன்னு பார்த்தா அப்பதான் அங்க ஜோதிடத்துக்கு போக வேண்டியது.
அதாவது ம், ம். ஆ, அதாவது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடம் ஓரளவு தெரியும், ஆனா மாந்திரிகம் ஓரளவு தெரியும். ஆனால் முழு மூச்சா உங்களுக்கு வந்து இருக்கிறது வந்து வைத்தியம்தான் உங்களுக்கு முழு மூச்சான ஒரு இது.
வைத்தியத்தில் தான் ஆமா.
எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடம் ஓரளவு தெரியும், அதே மாதிரி ஆஹ், சித்த வைத்தியம் ஓரளவு தெரியும். புரியுதுங்களா?
ம்.
எனக்கு முழு மூச்சா இருக்குது வந்து மாந்திரிகம் மட்டும்தான்.
ம். ம்.
புரியுதுங்களா? அதே மாதிரி இன்னொரு நபர் வருவாங்க, அவங்க பேர் வந்து இனிமேல் அதை அவங்க வந்தப்போ நம்ம வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுக்கலாம்.
ம். ம்.
சரிங்களா? அவங்க வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கும் மாந்திரிகம் ஓரளவு தெரியும், ஜ- சித்த வைத்தியமும் ஓரளவு தெரியும்.
ம்.
ஆனா முழு மூச்சா இருக்கிறது ஜோதிடம் தான்.
ஜோதிடம்.
இப்ப இந்த மூணு பேருமே நம்ம வந்து சேர்ந்தா மக்களுக்கு வந்து மிக விரைவில் ஏதோ ஒரு வழியில அவங்களுக்கு வந்து நல்லது வந்து கண்டிப்பா வந்து பண்ண முடியும்.
கண்டிப்பா நல்லா